வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த போலிப்பாக்கம் கிராமத்தில் அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் 1994 முதல் 1995ஆம் ஆண்டு பள்ளியில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் அவர்களுக்கு அறிவு போதித்த ஆசிரியர்களை அழைத்து ஊரில் உள்ள பிள்ளையார் கோவிலிருந்து சந்தன மாலை அணிவித்து தமிழர்களின் அடையாளமான சிலம்பாட்டம் ஆடி மங்கள இசையுடன் ஊரில் முக்கிய வழியாக ஊர்வலமாக வந்து ஆசிரியர்களுக்கு நன்றி செலுத்தினார்கள். மேலும் மாணவர்கள் தங்களை அறிமுகப்படுத்திக் கொண்டு தங்களின் குடும்பத்தாருடன் வருகை புரிந்தனர். ஆசிரியர்கள் ஒவ்வொருவராக தங்களின் பழைய நினைவுகளை மாணவ மாணவியர்களின் முன்னிலையில் பகிர்ந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து முன்னாள் மாணவ பட்டாம்பூச்சிகள் நினைவு பரிசுகள் மற்றும் பொன்னாடை அணிவித்து ஆசிரியர்களை கௌரவித்தனர். மேலும் தற்போது பள்ளியில் மாவட்ட அளவில் இரண்டாம், மூன்றாம், நான்காம் இடத்தை பிடித்த மாணவிகளுக்கு மேலும் நன்கு படிக்க உற்சாகமளித்து அவர்களுக்கு நிதி உதவி அளித்து பாராட்டினார்கள். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் அறுசுவை உணவு வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் வருகை புரிந்த அனைவரையும் பெண் பட்டாம்பூச்சிகள் வரவேற்று குத்துவிளக்கேற்றி தொடங்கிய நிகழ்ச்சியில் தலைமையேற்று மிகச் சிறப்பாக வழி நடத்தினார்கள் ஆசிரியர்கள். இந்நிகழ்ச்சி இறுதியில் ஆண் பட்டாம்பூச்சிகள் வருகை புரிந்த அனைவருக்கும் நன்றி செலுத்தினார்கள். மற்றும் நிகழ்ச்சி இறுதியில் பட்டாம்பூச்சிகள் அனைவரும் தங்களின் புகைப்படம் பொருந்திய பதாகையில் கையொப்பமிட்டு சென்றனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து முன்னாள் பட்டாம்பூச்சிகள் அனைவரும் பிரியா விடைபெற்று பிரிந்து சென்றனர். இந்நிகழ்ச்சியை பார்த்து ரசித்த சமூக ஆர்வலர்களும் மற்றும் ஊர் பொதுமக்களும் பட்டாம்பூச்சிகளை பார்த்து பாராட்டினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பொறா உள்ளூர் செய்திகளுக்காக போலிப்பாக்கம் பொறாக்குமார். வணக்கம்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஏதோ ஒன்றை தொலைத்தது போலே, ஏதோ மீண்டும் பிறந்தது போலே, தாயே என்னை வளர்ப்பது போலே, கண்களினோரம் கண்ணீர் வருதே. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. முதன் முதல் பிடித்த தட்டாம்பூச்சி, முதன் முதல் திருடிய திருவிழவாச்சு, முதன் முதல் குடித்த மலபார் பீடி. முதன் முதல் சேர்த்த உண்டியல் காசு, முதன் முதல் பார்த்த டூரிங் சினிமா, முதன் முதல் ஜெயித்த சடுகுடு போட்டி, முதல் முதல் வாழ்ந்த கிராமத்து வீடு, முதல் முதல் ஆக்கிய கூட்டாஞ்சோறு, முதல் முதல் போன சிக்கு புக்கு பயணம், முதல் முதல் அழுத சிநேகிதன் மரணம்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. முதன் முதலாக பழகிய நீச்சல், முதன் முதலாக ஓட்டிய சைக்கிள், முதல் வகுப்பெடுத்த மல்லிகா டீச்சர். முதன் முதலாக அப்பா அடித்தது, முதன் முதலாக சாமிக்கு பயந்தது, முதன் முதலாக வானவில் ரசித்தது, முதல் முதலாக அரும்பிய மீசை, முதல் முதலாக விரும்பிய இதயம், முதல் முதலாக எழுதிய கடிதம், முதல் முதலாக வாங்கிய முத்தம் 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 முத்தம். ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. ஏதோ ஒன்றை தொலைத்தது போலே, ஏதோ மீண்டும் பிறந்தது போலே, தாயே என்னை வளர்ப்பது போலே, கண்களினோரம் கண்ணீர் வருதே.